Welcome J Shruthilaya family. இன்றைக்கு நம்ம அபிராமி அந்தாதி பாடல் பாட இருக்கிறோம். நான் வந்து இந்த இசைத்துறைக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆக போகுது. எனக்கு வந்து ரொம்ப மன நிறைவையும் ரொம்ப மகிழ்ச்சியும் இந்த இசை உலகம் இசை எனக்கு கொடுத்துருக்கு. அதை நான் வந்து கொண்டாடும் விதமாக நான் வந்து இந்த அபிராமி அந்தாதியை பாடலாம்னு இருக்கேன். உங்கள் அனைவருடைய ஆதரவும் எனக்கு வேண்டும். அந்த அம்மனின், அபிராமி அம்மனின் ஆதரவும் எனக்கு வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது நாங்கள் பாட இருக்கிறோம். ஆத்தாளை
ஆத்தாளை
எங்கள்
எங்கள்
அபிராமவல்லியை
அபிராமவல்லியை
அண்டமெல்லாம்
அண்டமெல்லாம்
பூத்தாளை
பூத்தாளை
மாதுளம் பூ
மாதுளம்பூ
நிறத்தாளை
நிறத்தாளை
புவியடங்க காத்தாளை
புவியடங்க காத்தாளை
அங்குச பாசாங்குசமும்
அங்குச பாசாங்குசமும்
கரும்பும்
கரும்பும்
அங்கையர் சேர்த்தாளை
அங்கை சேத்தாளை
முக்கன்னியை தொழுவார்க்கு
முக்கனியை தொழுவார்க்கு
முக்கன்னியை தொழுவார்க்கு
முக்கனியை தொழுவார்க்கு
ஒரு தீங்கும் இல்லையே.
ஒரு தீங்கும் இல்லையே.
நமது ஜெயஸ்ருதிலயாவின் இரு அழகான ஒரு குழந்தைகள், அவங்களே ஒரு அம்மன் மாதிரி வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ அம்மனுக்கு தீபாராதனை காட்ட போகிறாங்க. அது அது முடிந்த பின்னால் நம்ம வந்து இனி பாடல்களை பாட இருக்கிறோம்.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அந்த அம்மன் அருளால இந்த உலகம் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நன் நன்மை வே- அடைய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.